எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிங்கன்னா எல்லோருக்கும் இந்த வீடியோ சென்றடையும். இந்த நாளை தவறவிட்டால் இதோடு அடுத்த வருஷம்தான் இந்த விளக்கை ஏற்ற முடியும். இரவுக்குள் வீட்டில் ஏற்றிவிடுங்கள். பணம் மலை போல குவியும், கடன் அடையும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். முருகன் அப்படின்னாலே செல்வ கடவுள். நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா முருகனை கும்பிடுறவங்க யாருமே கடனில் இருக்க மாட்டாங்க. அதே மாதிரி ஒரு ரூபா கூட நம்மக்கிட்ட இல்லைனா கூட பரவாயில்ல, உங்களுடைய கனவு, நம்மளுடைய கற்பனை, சொந்த வீடு கட்டணும் அப்படின்ற ஒரு எண்ணம் மட்டும் நம்மக்கிட்ட இருந்தால் போதும். சிறுவாபுரி முருகன் கோவிலுக்கு 6 செவ்வாய்க்கிழமை விரதம் இருந்து அந்த கோவிலுக்கு போயிட்டு அங்கே ஒரு இடத்துல வீடு கட்டுற மாதிரி கல்லால் அடுக்கிட்டு வருவாங்க. அதை நீங்கள் செஞ்சுட்டு வந்தாலே போதும், நமக்கு சொந்த வீடு கண்டிப்பாக அமைஞ்சிரும். இது வந்து ஒரு உண்மையான உண்மை. இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். சிறுவாபுரி முருகன் கோவில் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அதற்குன்னு ஒரு பதிகமும் இருக்குது. அந்த பதிகத்தை வீட்டில் இருந்து படித்து உங்களால் ரொம்ப தூரம் போக முடியலன்னா சிறுவாபுரி முருகனை நினச்சி இந்த பதிகத்தை நீங்கள் படிச்சிங்கன்னா விளக்கேற்றி வச்சு செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை. அதே மாதிரி வேலைக்கு அதிபதி அவர், பணத்துக்கு அதிபதி அவர், நோய் நொடிக்கு எந்த நோய் நொடி நமக்கு வராமல் காப்பவர் அவர். காக்க காக்க கனகவேல் காக்க, நோக்க நோக்க நொடியினில் நோக்க, பார்க்க பார்க்க பாவம் பொடிபட, பில்லி சூனியம் பெரும்படை அகல அப்படின்ற மாதிரி அந்த காக்க காக்க ஒரு ஸ்டான்ஸாக இருக்குது இல்லைங்களா? இந்த கந்தசஷ்டி கவசத்தில் எதுவுமே நம்மளுக்கு சொல்ல நேரம் இல்லைனா கூட இதை திரும்ப திரும்ப நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க. அதே மாதிரி சிறுவாபுரி முருகனோட அந்த பதிகத்தையும் நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க. இன்றைக்கி ஆடி கிருத்திகை ரொம்ப பிரசித்தம். எந்த கிருத்திகையும் கும்பிடாதவங்க கூட இந்த ஆடி கிருத்திகையை மனசை ஒத்தி இந்த ஆடி கிருத்திகையை நீங்கள் கும்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக நம்மளுக்கு சொந்த வீடு, சொந்த தொழில், உடல் ஆரோக்கியம், பணப்பெருக்கம், கடன் அடையும், உங்களுக்கு திருமணம் தள்ளி போயிட்டாலும் திருமணம் கைகூடும். எல்லா விஷயம் நீங்கள் எந்த விஷயத்தை வேணாலும் நினச்சிக்கோங்க. படிப்பில் மேன்மை, வேலையில் வந்து இன்க்ரிமெண்ட்டு, வேலையில் ப்ரமோஷன், இது எதுவாக இருந்தாலும் இந்த ஆடி மாதத்தில் இன்றைக்கி பொழுதுக்குள்ளே இது நீங்கள் கோவிலில், முருகன் கோவிலில் போய் ஏற்றினாலும் உங்களுக்கு 100% பலன். அப்படி இல்லைம்மா என்னால் பக்கத்தில் எங்கள் வீட்டுக்கிட்ட முருகன் கோவில் இல்லைம்மா, கொஞ்சம் தூரமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வீட்டிலே கூட இந்த பூஜை அறையில் இந்த விளக்கை நீங்கள் முழு மனசோட முழு நம்பிக்கையோடு நீங்கள் ஏற்றுனீங்கன்னா கண்டிப்பாக 100% உங்களுக்கு பலன் இருக்குது. இதற்கு ஒரு முக்கியமான தேவை நம்மக்கிட்ட முருகன் படம். நான் இப்போ வீடியோவில் காமிச்சிருக்கிறது வந்து வள்ளி தெய்வ யானையோடு இருக்கிற முருகன் படம். இந்த முருகன் படத்துக்கிட்ட இந்த தீபத்தை நான் ஏற்றி வச்சு உங்களுக்கு நான் எனக்கு வீடியோ பூஜை அறையில் எடுக்க முடியாத காரணத்தால் நான் இதை மாதிரி அடுப்படி மேடையில் வச்சு தான் உங்களுக்கு நான் இதை செஞ்சு காட்டுறேன். இப்போ நான் ஸ்டார் கோலம் போட்டிருக்கேன். உங்களுக்கும் எப்பவுமே இந்த கோலம் போடுறத விட என் பிள்ளைங்க நல்லா இருக்குன்றதுக்காக நான் சொல்கிறேன். மா கோலம் இருக்கு இல்லைங்களா, பச்சரிசி மாவில் அரைச்ச கோலம், இழ கோலம்னு வாங்க, அதை போட்டிங்கன்னா உங்களுக்கு இன்னுமே அந்த முருகனோட அருள் இல்லை, எந்த தெய்வத்தோட அருளும் உங்களுக்கு அங்கே 100% உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். இப்போ அந்த கோலம் இழ கோலம் போட்டால் கூட அதில் ஒரு துளி மஞ்சத்தூள் கலந்துக்கோங்க. மஞ்சள் தூள் போட்டு அந்த கோலத்தை மஞ்சளால் இந்த மாதிரி ஒரு ஸ்டாரு, இந்த ஸ்டார் என்பது எல்லாருக்கும் போட தெரியும், யாருக்கு போட தெரியாது. கொஞ்சமாக அந்த மாவு பச்சரிசி மாவு சொன்னேன் இல்லைங்களா, மிக்சியில் அரைச்சி செஞ்சாலும் செஞ்சுக்கலாம். இல்லை அரிசி மாவை அரைச்சி வச்சு காய வச்சு அதை தண்ணியில் கரைச்சி கூட நம்ம அதில் தொட்டு தொட்டு இழக்கோலம் ஈரத்தில் தண்ணி கலந்து அந்த இழக்கோலம் நீங்கள் போடும் பொழுது நம்ம வீட்டுக்கு அழையா விருந்தாளியாக இந்த முருகர் வந்து அமர்ந்துருவார். அப்போ முருகனை எப்போ பாரு நீங்கள் முருகன் கோவிலுக்கு போயிட்டு வரவங்களை பார்த்தீங்கன்னா செல்வ செழிப்போடு இருப்பாங்க. முருகனை வணங்குறவங்களை பார்த்தீங்கன்னா செல்வ செழிப்போடு இருப்பாங்க. கடன் இருக்காது அவங்களுக்கு. முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா கடனே இருக்காது, 90%. அதனால் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு, ஏன்னா இனிமே போக முடியாதவங்க கூட இனிமேலாவது அந்த முருகன் கோவிலுக்கு போயிட்டு முருகனை வேண்டி இன்னைக்கு எந்த மாதிரி விரதம் இருக்கலான்னா, நான் நேற்றே இந்த வீடியோவை நான் உங்களுக்கு போட்டிருக்கணும். நான் அந்த ஏதோ வேலை பலு கொஞ்சம் அதனால் போட முடியல. இன்றைக்கி எப்பவும் போல் சாப்பாடு செஞ்சு வடை பாயசம் எல்லாமே வச்சு உங்களுடைய விருப்பப்படி நீங்கள் வணங்கலாம். முடிஞ்சால் மாவிளக்கு ஏற்றலாம். இது எதுவுமே எனக்கு செய்கிற பழக்கம் இல்லைம்மா, கிருத்திகைக்கெல்லாம் எனக்கு விரதம் இருந்து பழக்கம் இல்லை, நான் சாதாரணமாக எப்படி இந்த ஒரு விளக்கு ஏற்றினா எனக்கு ஐஸ்வர்யம் பெருகும், நல்லது நடக்கும்னு சொல்கிறீங்களே, அதுக்காக நான் இந்த விளக்கை ஏற்றுறமானா இந்த மாதிரி ஒரு தாம்பழத்தட்டு சின்னதாக, ரொம்ப பெருசு தேவையில்லை, திட்டமான ஒரு தட்டு. தாம்பூலம்னாலே பித்தளை தட்டுனாலே தாம்பூலம் தான் இல்லைங்களா? அந்த தாம்பூல தட்டை வச்சு அதில் ஒரு விஷயத்தை நம்ம ஆட் பண்ண போகிறோம். அது என்னென்னா, ஐஸ்வர்யம் நிறைந்த மகாலட்சுமி வாழற, மகாலட்சுமி வசிக்கக்கூடிய ஒரு தானியம். நம்ம புது குடுத்தனம் போகும்போது வல்ல வாடகை வீட்டுக்கு போகும்போதும் துவரம் பருப்பு அதில் முதன்மை இடம் பெறும். துவரம் பருப்பு, பச்சரிசி, புளி, உப்பு, மிளகாய் இது எல்லாமே நம்ம எடுத்துக்கிட்டு போவோம். நம்ம அந்த நல்ல மனசு முழுவதும் இன்றைக்கி இரவுக்குள்ளாத ஏற்றுடுங்கன்னு நான் போட்டிருக்கேன். இப்போ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இந்த இரவுக்குள்ளே ஏற்றுங்க. முடிஞ்சால் இன்றைக்கி இரவு ஏற்ற முடியாதவங்க இருந்தாலும் நாளை காலையில் கூட ஏற்றுங்க, நல்லதே நடக்கும். ஆடி கிருத்திகை எந்த கோயிலையும் விசேஷம். நல்ல ஒரு நம்ம வீட்டில் பக்கத்தில் முருகர் கோயில் இருந்தால் பாட்டு சத்தம் நம்ம வீட்டுக்கே கேட்கும். அந்த அளவுக்கு முருகனோட பாட்டு வச்சுருப்பாங்க. இன்னொரு விஷயம் சொல்கிறேன், வேல் மாறல் படித்தா நல்ல ஒரு நம்ம வீட்டுக்கு ஒரு அபிவிருத்தி நல்லா காமிக்குது. அடுத்தது இன்னொரு விஷயம் என்னென்னா, கந்தகுரு கவசம் இருக்கும் பாருங்கள், அதுவும் படிக்கலாம். கந்தசஷ்டி கவசம் படிக்கலாம் இந்த நேரத்தில், பூஜை பண்ணுற நேரத்தில். அதுக்கு மேலே ஒரு அகல் விளக்கு நான் வச்சுருக்கிறேன். அதுக்கு கூட ஒரு பூ வச்சா திருவிளக்குன்றது பேர் உண்டு. இப்போ அந்த அகல் விளக்கில் இந்த எண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன் இல்லைங்களா, அது வந்து இந்த தீபம் எதை பார்த்து ஏற்றணும் பார்த்தீங்கன்னா கிழக்கு நோக்கி ஏற்றணும், சரிங்களா? இப்போ நான் படம் வச்சுருக்கிறதுக்கு நோக்கி இப்படி ஏற்றிருக்கிறேன். நான் வந்து இப்போ படத்தை இப்படி வச்சா எனக்கு வீடியோ எடுக்க வரலை, அதனால் இப்படி வச்சுருக்கிறேன் உங்களுக்கு. இப்போ நான் ஏற்றுறதும் கிழக்கு நோக்கி தான். முதல் திரி என்னன்னு பார்த்தீங்கன்னா சிகப்பு திரி. சிகப்பு திரி எப்பவுமே பணத்தை ஈர்க்கும் தன்மை கொண்டது. பணத்தை கடனை அடைய வைக்கக்கூடிய ஒரு பொருள் இந்த சிகப்பு திரிக்கு உண்டு. அதனால் இந்த சிகப்பு திரி போட்டு இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றுங்க. மனசு முழுவதும் உங்களுக்கு அங்கே தான் இருக்கணும். அந்த நல்லெண்ணெயில் இன்னொரு பொருள் நம்ம போட போகிறோம். அதுவும் முருகனுக்கு உகந்த ஒரு விஷயம். எப்பவுமே முருகன் கோவிலுக்கு போனால் வெல்லம் வாங்கி குளத்துல போடுவாங்க, குளம் இருந்தால். அப்படி குளம் இல்லாத கோவிலாக இருந்தால் வெல்லம் வாங்கிட்டு போய் கோயில் அந்த உப்பு போடுறோம் இல்லைங்களா, அந்த இடத்துல வைப்பாங்க. இப்போ நம்ம தீபத்தை மனமுருகி ஏற்றிடுங்க. வெல்லத்தை நான் சொன்ன மாதிரி நீங்கள் வெல்லம் வாங்கி வச்சிங்கன்னா நம்மளுக்கு என்ன ஆகும்னா பண கஷ்டம் நீங்கும். ரெண்டாவது நோய் நொடி நீங்கும்னு சொல்லுவாங்க வெல்லம் வாங்கி முருகன் கோவிலுக்கு கொடுத்தோம்னா. அடுத்தது இன்னொரு விஷயம் என்னென்னா, அதில் என்ன போட போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லெண்ணெயில் ஒரு கல்லுப்பு. எப்பவுமே முன்ன ஒரு வீடியோவில் கூட நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன், இப்போ வீடியோவில் காமிக்கிறேன் பாருங்கள். கல்லுப்பு ஒன்று போட்டு அந்த, ஏன்னா உப்பு எப்பவுமே முருகனுக்கு உகந்தது, செல்வ வளத்தை பெருக்கக்கூடியது. உப்பு மிளகும் வாங்கி கொட்டினோம்னா நம்ம வீட்டில் வசதி வாய்ப்பு நன்றாக சேரும். அதனால தான் இந்த வீடியோவில் இப்போ நான் இந்த பிள்ளைங்களுக்கு இந்த விளக்கை நீங்கள் கண்டிப்பாக ஏற்றுங்க. துவரம், அதுக்கப்புறம் இந்த துவரம்பருப்பை என்ன பண்ணணுமா, நம்ம விளக்கை ஏற்றிட்டோம் இல்லைங்களா, நம்ம பணம் பெருகிறதுக்காக தான் இந்த விளக்கை ஏற்றுறோம். இது நீங்கள் உங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கிற பறவைங்க சாப்பிடுதுன்னா தாராளமாக போடலாம். புறாக்கள் சாப்பிடும் இந்த துவரையை. நீங்கள் தானம் பண்ணுறதே ரொம்ப நல்லது. நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.